வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்துட்டு நவக்கிரகங்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யவும், எந்த கிரகத்தினால என்ன ஒரு கெட்ட நேரம் நடந்தாலும் சரிங்க, இந்த கோளறு பதிகத்தை இந்த முறையில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்து உங்களோட கஷ்டங்கள், துயரங்கள், துக்கங்கள் எல்லாமே மாறும். உங்களோட வாழ்க்கை வந்துட்டு நல்ல நிலைமையில மாறும். இந்த கோளறு பதிகத்தை முறைப்படி படிப்பவர்களோட கஷ்டங்களை, துயரங்களை எல்லாம் சிவபெருமான் உடன் இருந்து வந்து தீர்த்து வைக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த பதிகம் இது. அதை எந்த நேரத்தில் படிக்கணும், யார் யாரெல்லாம் படிக்கக்கூடாது, இதெல்லாம் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு வந்துட்டு இப்போ நவக்கிரகங்களில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி நேரம் சரியில்லாமல் இருக்கும், நல்லா இருக்கும், ஒரு கெட்ட நேரம் நடந்துக்கிட்டு இருக்கும், நடக்கிறதெல்லாம் கஷ்டங்களாக இருக்கும். நான் என்ன தான் பண்ணுறது, எல்லா தெய்வத்திட்டையும் நான் வழிபாடு பண்ணிட்டேனே, எனக்கு இந்த கஷ்டம் மட்டும் தீரவே மாட்டேனுது அப்படின்னு நீங்கள் கலங்கி நிற்கிறீங்களா? கவலையே படாதீங்க. காலைல எந்திரிச்சிட்டு நீங்கள் குளிச்சுட்டு ஒன்று நீங்கள் வந்துட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணக்கூடிய எந்த ஒரு வழிபாட்டுக்கும் பல கோடி பலன்கள் உண்டு. அது பல கோடி மடங்கு நம்மளுக்கு நன்மையை தரக்கூடியது. அந்த நேரத்தில் படிக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்துலையுமே நீங்கள் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கணும். இந்த கோளறு பதிகம் படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உடம்பையும் மனசையும் வந்துட்டு எப்பவுமே சுத்தமாக வச்சுருக்கணும். பெண்கள் மாதவிடாய் காலங்களில் வந்துட்டு இந்த கோளறு பதிகத்தை தொடவே கூடாது, மனப்பாடம் பண்ணவும் கூடாது. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் நம்ம சுத்தமாக இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கே ரொம்ப நல்லாவே தெரியும். நம்ம சுத்தமாக இல்லை அப்படின்னு சொன்னால் எக்காரணத்தை கொண்டு இந்த கோளறு பதிகத்தை வந்து பாராயணம் பண்ணக்கூடாது, கேட்கவும் கூடாதுங்க. நீங்கள் வந்துட்டு புத்தக வடிவில் இப்போ கிடைக்குது இந்த பதிகம். இந்த பதிகத்தை வந்துட்டு கோளறு பதிகத்தை புத்தக வடிவில் கிடைக்கக்கூடிய பதிகத்தை நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் பூஜை பண்ணிட்டு நீங்கள் வந்து படிக்கலாங்க. தொடர்ந்து நீங்கள் வந்துட்டு 48 நாட்களுக்கு படித்து பாருங்கள். உங்களோட கஷ்டம் எல்லாமே இருக்க இடம் தெரியாமல் பஞ்சா பறந்து போகிறத நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். அந்த சிவபெருமானே உடனிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுறதா ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதனால பாருங்க, எக்காரணத்தை கொண்டு வந்துட்டு நீங்கள் இந்த கோளறு பதிகத்தை படிக்க மறந்துடாதீங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த பதிகம் இது. தினமுமே படிங்க 48 நாட்கள். சரி, பெண்கள் மாதவிடாய் காலங்கள்ல எல்லாம் என்ன பண்ணுறா, அந்த நாட்களை விட்டுருங்க, அந்த 5 நாட்களை விட்டுருங்க. 5 நாட்களை விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாட்கள்லேருந்து திரும்பி விட்ட நாட்கள்லேருந்து தொடர்ந்து நீங்கள் வந்துட்டு படிக்க ஆரம்பிக்கலாங்க. நீங்கள் ஆனால் வந்துட்டு தொடர்ந்து படிக்க படிக்க உங்களோட கஷ்டங்கள், எந்த ஒரு நவக்கிரகங்கள், இப்போ சனி பெயர்ச்சி நடக்குதா, ராகு கேது பெயர்ச்சி நடக்குதா, என்ன ஒரு கெட்ட நேரமாக இருந்தாலும் அது வந்து உங்களை சரி பண்ண கொடுக்கக்கூடியது இந்த கோளறு பதிகம். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்ததுங்க இந்த கோளறு பதிகம். அதனால் பாருங்கள், தினமுமே படித்து பலனடையணுங்க நீங்கள். அதனால் பாருங்கள், இந்த கோளறு பதிகத்தை முறைப்படி இந்த முறை தாங்க. பெருசாலாம் ஒன்றும் நாம் வந்துட்டு சிரமப்பட தேவையில்லை. காலையில் வந்துட்டு சூரிய உதயத்துக்கு முன்னாடி படிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணக்கூடிய எந்த ஒரு வழிபாட்டுக்கும் நிறைய பலன்கள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது முறை இந்த முறைப்படி நீங்கள் பண்ணிட்டு வாங்க. கட்டாயமாக வந்துட்டு உங்களோட கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாமே தீருங்க. இருக்க இடம் தெரியாமல் போகிறத கண்குள்ளா பார்க்க முடியும்.